வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தா இருக்கலாமே, ஜென்டில்மேன்னு சொல்லுவோம். ஆனாலும் இது நான், எனது, நம்மளுடைய பேரு, நம்மளுடைய அமைப்பு, நம்மளை வெளிப்படுத்துதல் எல்லாத்தையுமே இந்த லக்னாதிபதி லக்னத்திலிருந்து செஞ்சிருவான். நான் நான் நம்ம பேசினா உடனே தத்துவவாதிகள் பேசுற நான் என்ற பற்றை விடுங்கள், அது கிடையாது. இது நம்மளை முன்னோக்கி செல்லும். லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் நம் பேரு புகழை போர்டு வைக்க வைக்கும், நம்ம பேரை வெளிப்படுத்தும், நம்மளை நன்மை தரக்கூடிய அடிப்படையில இந்த லக்னாதிபதி லக்னத்திலிருந்து நம்மளை வெளிப்படுத்துது. அது நம் உயிர் புகழ் அந்தஸ்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடிய அடிப்படையில, செல்வ செழிப்புக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய அடிப்படையில இந்த லக்னாதிபதி லக்னத்திலிருந்து நமக்கு மென்மேலும் நன்மையை தரக்கூடிய அடிப்படையை கொடுக்கும். அது நமக்கு மிகப்பெரிய நன்மையும் கூட. ஒண்ணு கூடியவன் ஒன்னில் இருத்தல். நன்றி.